அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். நமோ நாராயணம். அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவன் மனதில் அரிபறந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான். நமோ நாராயண.
படைத்த அத்தனை பொருள்களில் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவன் மனதில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
நாராயண நாராயண. எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. நான் ஒரு மேனி பொழுதொரு வண்ணமாய் நன்மையை செய்கின்றான், நன்மையை செய்கின்றான்.
அவனியில் படைத்த அத்தனை பொருள்களில் ஆண்டவன் இருக்கின்றான்.
நமோ நாராயண.
இதை அறிந்தவன் மனதில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாரதன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாரதன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாரதன் அறிகின்றான். அவன் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாய் நன்மையை செய்கின்றான், நன்மையை செய்கின்றான். அவனில் படைத்த
அத்தனை பொருள்களில் ஆண்டவன் இதை அறிந்தவன் மனதில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயணம் நாராயணம். நானும் பிரம தேவனுக்கும் கலைவாணி அம்மையாருக்கு மகனாக பிறந்து நாரத மகாமுனிவர் என்று பெயர் விളിத்து வந்து வருகிறேன். என்னுடைய பெயர் நாரத மகாமுனிவர். நானும் சின்ன சிறு பிள்ளையாக இருக்கின்ற நேரத்தில் நானும் என் இல்லத்தை சேர்ந்த பிள்ளைகளும் அனைவரும் வீதியில் ஓடி விளையாடி கொண்டிருந்தோம். வீதியில் விளையாடுகின்ற நேரத்தில் மண்ணை அள்ளி மேனிகளை பூசிக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தோம். அப்படி விளையாடுகின்ற நேரத்தில் உடலெல்லாம் மண்ணாகிவிட்டது. என்னடா இது, விளையாடுகின்ற நேரத்தில் உடலெல்லாம் மண்ணாகிவிட்டது. இப்படி இல்லத்திற்கு சென்றால் தாய் தந்தை ஏசுவார்கள், பேசுவார்கள் சொல்லிவிட்டேன். அதோ தெரியும், கயா நதிக்கு சென்றேன், தலைமுழுகி விட்டு வந்து விட்டேன். கயா நதிக்கு சென்று தலைமுழுகிய பிறகு என்னுடைய இல்லத்திற்கு சென்றேன். இல்லத்திற்கு சென்றதும் என் தந்தை பிரம்மதேவன் பார்த்தார். மகனே நாரதா, என்றும் இல்லாம இன்று உடலெல்லாம் ஈரமாக இருக்கின்றது, என்ன காரணம் என்று கேட்க, அப்பா நான் விளையாடுகின்ற நேரத்தில் உடலெல்லாம் மண்ணாகிவிட்டது, அதனால் கயா நதிக்கு சென்றேன், தலைமுழுகிட்டு வந்துவிட்டேன் தந்தையை என்று கூறினேன். இதை கேட்டதும் என் தந்தை பிரம்மதேவனுக்கு கோபம் பிறந்தது. நாரதா, கயா நதி என்றால் என்ன? தாய் தந்தை அகற்றவர்கள் தான் கயா நதிக்கு சென்று தலைமுழுக வேண்டும். உனக்கு தாய் தந்தை நாங்கள் இருக்கின்ற நேரத்தில் நீயோ கயா நதிக்கு சென்று தலைமுழுகிட்டு வந்து விட்டாய். நீ எப்பொழுது கயா நதியில் தலைமுழுகினாயோ நீ எனக்கு பிள்ளையும் கிடையாது, நாங்கள் உனக்கு தாய் தந்தையும் கிடையாது. மூன்று நாட்களில் இறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். என்ன நானோ தெரியாத செய்த செயலுக்காக என்னுடைய தந்தை மூன்றே நாட்களில் இறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே என்று அழுகும் கண்ணீருமோடு வீதியின் வழியாக செல்கின்றேன். அப்படி வீதியின் வழியாக செல்கின்ற நேரத்தில் என்னுடைய தாத்தா அந்த உமா மகேசன் கைலாயவாசன் சிவபெருமான் எதிரே தோன்றினார். சிவபெருமான் எதிரே தோன்றியதும் நாரதா, அழுதம் கண்ணீருமோடு வருகின்ற காரணம் என்னவென்று கேட்க என் இல்லத்தில் நடந்த அனைத்து விஷயத்தை தாத்தா இடத்தில் கூறினேன். இதை கேட்டதும் நீயோ கயா நதிக்கு சென்று தலைமொழிய காரணத்தால் இரண்டே நாட்களில் இறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். கத்தினேன், கதறினேன். மீண்டும் அழியும் கண்ணீருமோடு வீதியின் வழியாக செல்கின்றேன். வீதியின் வழியாக செல்கின்ற நேரத்தில் என்னுடைய தாத்தா பாற்கடலில் பள்ளி கொண்ட சிவ நாராயணன் எதிரே தோன்றினார். எதிரே தோன்றியதும் நாரதா, அழியும் கண்ணீரோடு வருகின்ற காரணம் என்று அவர் கேட்க அனைத்து விஷயத்தை அவரிடத்தில் உரைத்தேன். இதை கேட்டதும் அவர் கோபம் பிறந்து, நாரதா, நீ என்றே இறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். என்னடா இது, என்னுடைய தந்தை கொடுத்ததோ மூன்று நாட்களில் இறக்க வேண்டும் என்று சாபம், சிவபெருமான் கொடுத்ததோ இரண்டே நாட்களில் இறக்க வேண்டும் என்ற சாபம், என்னுடைய தாத்தா வைகுந்தன் வாசை கொடுத்ததோ இன்றே இறக்க வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்து விட்டார்களே என்று நாம் எந்த கயா நதியில் இறங்கி தலை முழுகினமோ அதால் தானே நமக்கு இந்த சாபம் வந்தது. அதனால் எந்த நதியில் இறங்கினமோ அதே நதியில் இறங்கி உயிரை விட வேண்டும் என்று நதிக்கு செல்கின்ற நேரத்தில் எனக்கு முன்பாக தும்புரு நாரதர் என்று ஒருவர் இருந்தார். அவரோ வீணையை மீட்டுவதில் வல்லமை படைத்தவர் தும்புரு நாரதர். அந்த தும்புரு நாரதரோ வீணையை ஆத்தங்கரை மீது வைத்துவிட்டு ஆத்தில நீராடி கொண்டிருந்தார். அப்படி நீரோடி நீராடுகின்ற நேரத்தில் நான் என்ன செய்தேன்? அந்த வீணையை எடுத்தேன். அந்த வீணையை அவருக்கு நிகராக மீட்டி விட்டேன். இதை பார்த்தார், என்னடா இது, இந்த உலகத்தில் இந்த வீணையை எனக்கு நிகராக மீட்டியது யாரும் கிடையாது, இந்த சின்னம் சிறு பிள்ளையாக இருக்கின்றான், இவனோ இந்த வீணையை எடுத்து எனக்கு நிகராக மீட்டி விட்டான் என்று எனக்கு என்ன செய்தார்? அந்த வீணையை பரிசாக அளித்தார். பரிசாக அளித்துவிட்டு, அப்பா அழியும் கண்ணீரோடு வருகின்ற காரணம் என்னவென்று கேட்கேன்.
என் இல்லத்தில் நடந்த அனைத்து விஷயத்தும் தும்பூர் நாரதரிடத்தில் உரைத்தேன். இதை கேட்டதும் தும்பூர் நாரதர் என உரைத்தார். நாரதா, நாராயணம் என்று ஐந்தே மந்திரத்தை நீ உச்சரித்தால் உனக்கு மரணமே கிடையாது என்றார். அன்று முதல் இன்று வரை அல்லும் பகலும் அறுபது நாயகம் உண்ணாமல் உறங்காமல் கண் விழித்திருந்து நாராயணா நாராயணா என்று அந்த ஸ்ரீமன் நாராயணன் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என்னுடைய தாத்தா கூறினார், நாரதா, உன்னுடைய அண்ணன் இருக்கின்றான் தக்கன். தக்கனுக்கு பிறந்த பிள்ளைகளோ இரண்டாயிரம் பிள்ளைகள். தக்கன் வாங்கிய வரமோ இரண்டாயிரம் பிள்ளைகளை என்னை போலவே இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றுவிட்டான். தக்கன் ஒருவன் இருப்பதை இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் தீம்பு. இந்த இரண்டாயிரம் பிள்ளைகளை வளர்ந்து ஆளானால் இந்த நாடே மண்மேட ஆகிவிடும். அதனால் அந்த இரண்டாயிரம் பிள்ளைகளை ஒன்று சேர்த்து தவறான மந்திரத்தை உச்சரித்தால் இரண்டாயிரம் பிள்ளைகளை மாண்டு மடிந்து விடுவார்கள் என்று கூறினார். என்னுடைய தாத்தா வரத்தை சிரசு மேல் ஏற்றி கொண்டு தக்கனுக்கு பிறந்த பிள்ளைகள் இரண்டாயிரம் பிள்ளைகளும் ஒன்று சேர்த்தேன். தவறான மந்திரத்தை உச்சரித்தேன். இரண்டாயிரம் பிள்ளைகளும் மாண்டு மடிந்து விட்டார்கள். மாண்டு மடிந்ததும் இதை பார்த்த தக்கனுக்கு கோபம் பிறந்தது. அட நாரதா, அட நாசக்காரா, அட நாடோடி நாயே, சிறியவன் சிறிய கலகம் செய்து இந்த இரண்டாயிரம் பிள்ளைகளை மாண்டு மடிந்து விட்டார்கள். இதே போல் சிறிய கலகம் ஓர் நாளைக்கு ஒரு கலகம் செய்யவிட்டால் உன்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் துக்களாக வெடித்துவிடும் என்று கொடுத்தான் சாபம். அன்று தக்கன் கொடுத்த சாபம்தான் என் தலைக்கு மேல் காத்து கொண்டு இருக்கின்றது. இவ்வளவு நாட்களாக ஓர் நாளைக்கு ஒரு கலகத்தை செய்து வந்து என்னுடைய சிரசை காப்பாற்றி விட்டேன். ஆனால் வர வர கலகமோ ரொம்ப கடினமாகி விட்டது. ஏனென்றால் இவ்வளவு நாட்களாக நான் ஒருவனே கலகத்தை செய்திருந்தேன். அதனால் எனக்கு கலகம் சுலபமாக கிடைத்தது. இப்பொழுது இந்த வீதியில் உள்ளவர்கள் அனைவரும் கலகத்தை செய்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் கலகத்தை செய்வதால் எனக்கு கலகம் ரொம்ப கடினமாகிவிட்டது. இருந்தாலும் இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு கலகம் செய்யவிட்டால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் துக்களாக வெடித்துவிடும். அதனால் என்னுடைய தாத்தா இருக்கின்றார் பார்க்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் நாராயணன் வணங்கினால் கலகத்திற்கு வழி பிறக்கும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நம. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. சபாஸ், சரியான கலகம் அல்லவா கிடைத்திருக்கின்றது. முன் ஒரு நேரத்திலே பூமாதேவியாகப்பட்டவள் இந்த பூமி பாரம் தாங்க முடியாமல் தேவேந்திரனிடம் சென்று முறையிட்டாள். சுவாமி, எனக்கு பூமி பாரம் அதிகரித்து விட்டது, எனக்கு பூமி பாரத்தை தீர்த்து வைங்கள் சுவாமி என்று பூமாதேவி முறையிட தேவேந்திரன் என்ன கூறினான்? பூமாதேவி, பூமி பாரத்தை தீர்ப்பது என் கடமை, உன் குறையை தீர்ப்பேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தான். அன்று செய்த சத்தியத்தை இன்று வரை நிலைநாட்டவில்லை, நிறைவேற்றவில்லாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றான் இந்திரன். இப்போது தேவலோகம் சென்றால்தான் கலகத்திற்கு வழி பிறக்கும். செல்கின்றேன் தேவலோகம். நமோ நாராயண நாராயண.
நாராயணாயனோ பாராயண
ஆமா போடா.
நாராயணா என்னும் பாராயணா நலம் யாவும் தருகின்ற தேவா மகா தேவா மகோ தேவா. நமோ நாராயண.